மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துக்கு யோகா ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த யோகாவை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஜானு சிரசாசனம், அதோட வேறுபாடு வந்து பார்க்க போறோம். அதாவது வேரியேஷன் வந்து பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜானு சிரசாசனானா என்ன அப்படின்னு பண்ணா, ஜானுனா முட்டி, முட்டியில இருந்து நம்ம வந்து சிரசுனா தலை, முட்டியில வந்து நம்ம தலையை கொண்டு வந்து வைக்க போறோம். அதுதான் வந்து ஜானு சிரசாசனா. இங்கிலீஷ்ல வந்து ஹெட் டு நீ போஸ்ன்னு வந்து சொல்றோம். அது வந்து நார்மலா ஃபர்ஸ்ட் எப்படி பண்றதுன்னு சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அதுல வேரியேஷன் எப்படி பண்றதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். ஆக்சுவல் தனுராசனா பண்றது வந்து நம்ம எப்படி பண்ணோம்னா, ஒரு கால் இப்படி மடக்கி வச்சிடுறோம். அதோட பாதத்தை வந்து இன்னொரு காலோட இந்த தொடை பகுதியில இருந்து படுற மாதிரி வச்சுக்கிறோம். இதுல வந்து நம்ம இந்த ஒரு கால் வந்து இதுலயுமே வந்து வேரியேஷன், ஒரு கால் நம்ம அப்படியே நம்ம நேராகவும் வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி சைட்ல இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணியே வச்சிருக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இப்படி வச்சே நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, கைகள் வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா உங்க முதுகு கண்டை நல்லா நேரா ஆக்கிட்டு அப்படியே மூச்சை இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இந்த ரெண்டு கையால வச்சு உங்களோட இந்த பெருவிரலை பிடிச்சிட்டு உங்களோட முதுகு தண்டை நல்லா நேரா நிமித்திட்டு உங்க மார்பு பகுதியை கொஞ்சம் இப்படி கீழே கொண்டு வந்துட்டு உங்களோட எல்போ பகுதியை மடக்கிட்டு உங்க தலையை கொண்டு வந்து இங்க வைக்க போறோம். இதுல இருக்கலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளோட இந்த இந்த இடம் வந்து தூக்கக்கூடாது, முட்டி வந்து தூக்கக்கூடாது. அதே நேரத்தில் நம்மளோட எல்போ வந்து கீழே வரணும். இப்போ சப்போஸ் உங்களால பண்ண முடியல, எல்போ வந்து இப்படி கீழே வரல, இப்போ நமக்கு வந்து தொந்தி வந்து ஜாஸ்தியா இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணலாம், இப்படி வச்சுட்டு இப்படியே வந்து நீங்க படுக்கலாம். எல்போ கீழே வைக்க முடியலனாலும் சரி, உள்ள வரனாலும் இப்படியே பண்ணலாம். பண்ணும் போது வந்து உங்களோட இந்த விரல்கள் வந்து நம்மளை நோக்கி இருக்கணும். நீங்க இப்படி வச்சிருந்தாலும் இல்லை இப்படி வச்சிருந்தாலும் உங்களுக்கு இந்த அலைன்மெண்ட்லாம் மாறிடும். நேரா வச்சுட்டு இந்த இதுக்கு விரல்கள் நம்ம நோக்கி வச்சோம்னா இந்த முட்டி வந்து அப்படியே வந்து நல்லா லாக் ஆயிடும். லாக் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தூக்காது. ஸோ அந்த சின்ன சின்ன அலைன்மெண்ட் நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ இதே வந்து நம்ம வந்து இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். வலது காலை இப்போ மடக்கி இப்படி வைக்கிறோம். நல்லா இந்த கால் வந்து உங்களுக்கு எவ்வளோ நல்லா உள்ள தள்ளி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா உள்ள தள்ளி வச்சிடலாம். இந்த கால் நேராக வச்சிருங்க. இப்போ கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா உங்க முதுகு தண்டை நேராக ஆக்கிடுங்க. ஒரு இன்ச் அப்படியே மேலே தூக்குற மாதிரி இருக்கும். இந்த இது எக்ஸ்டெண்ட் பண்ணதுலேயே அப்படியே வந்து முன்னாடி குனியும் போதும் அப்படியே இருக்கணும். மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. நல்லா வந்து முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அழகாக அப்படி வரும். கையை கீழே வச்சுட்டு தலைப்பகுதியை கொண்டு வந்து இப்படி வைக்க போகிறோம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது ஃபர்ஸ்ட் வந்து தலையை மட்டும் தூக்கிடுங்க. அதுக்கப்புறம் கைகள் நேராக்கிடுங்க, முதுகு தண்டை நேராக்கிடுங்க. எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்து வரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து எப்பவுமே செய்யக்கூடிய நார்மலா வந்து பேசிக் ஜானு சிரசாசனம். சில பேர் வந்து இப்பதான் புதுசா இந்த பகுதியை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த வேரியேஷன் பண்றதுனால தெரியாதுங்கிறதுக்காக வந்து நான் வந்து இதை வந்து செஞ்சு காமிச்சேன். இப்போ இதுல வேரியேஷன் என்ன பண்ண போறோம்னா வஜ்ராசனா மாதிரி நம்ம கால் வைக்க போறோம். ஒரு கால் மட்டும் நம்ம வஜ்ராசனா மாதிரி வைக்க போறோம். இந்த மாதிரி வைக்க போறோம். வச்சுட்டு உங்களோட இந்த நம்ம இது இது குதிக்கால ஹீல் மேலே வந்து நம்ம மேலே ஏறி உட்காரக்கூடாது. இந்த கால் வந்து அப்படியே இப்படி கீழே தான் இருக்கும். இப்போ அப்படியே நல்லா ஃப்ளாட்டனாக இருக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு கேப் இருக்கக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தலைகாணியை வச்சு கீழே கூட இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே கூட காலை வச்சிருக்கலாம். இப்படி சமமாக வந்திருக்கணும். அதே மாதிரி தான் கால் இந்த மாதிரி இருக்கும். இப்போ எப்படி பண்ணோமோ ஜானு சிரசாசனம் அதே மாதிரி தான். இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா ரெண்டு காலும் சேர்ந்து இருக்கணும். தள்ளி தள்ளி இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சேர்ந்து அப்படியே வச்சுக்கோங்க. உங்களோட விரல்கள் நம்மளை நோக்கி இருக்கணும். கைகள் மேலே உயர்த்திட்டு நல்லா முதுகு தண்டை நேரம் ஆக்கிடுங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. அதே கான்செப்ட்னா அதே மாதிரி பண்ண போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து வலது காலை பண்ணிடலாம். வலது கால் அதேமாதிரி மடிச்சு வச்சிடலாம். வஜ்ராசனம் மாதிரி கால் ரெண்டும் சேர்த்து வச்சிருங்க. Two three four five six seven eight nine ten.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வஜ்ராசனம் போட்டு பண்ணும் போது வந்து உங்களுக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தலைகாணி மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க செஞ்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது யார் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, காலில் வந்து இப்போதான் சர்ஜரி பண்ணியிருக்கேன், அவங்க வந்து ரொம்ப நீ பெயின் ஜாஸ்தியா இருக்கு, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து அது வந்து செய்ய வேண்டாம். மற்றவங்களாம் தாராளமா வந்து இதை செய்யலாம். இதை செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வயிற்று பகுதிகளுக்கும் நம்ம கால் பகுதிகளுக்குமே வந்து நல்ல ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் ஆசனம் என்னன்னு சொல்லி பார்த்து அதை தெரிஞ்சுட்டு அதை பழகிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ள வேரியேஷன்ஸ் வந்து நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இந்த ஆசனம் செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்திலேயே ரொம்ப அதிகமா பேசப்படுற லாங்குவேஜஸ்ல இங்கிலீஷ் தான் தேர்ட் லாங்குவேஜா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த இங்கிலீஷை எவ்வளோ ஈஸியா இவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா எதை பத்தி பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி நினைவூட்டல் இல்லையா? ஸோ நினைவூட்டலோட எப்பவுமே அன்னைக்கான டேவை கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் ஈஸியா நமக்கு போக மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் என்னன்னா, எதிர்க்க இருக்கவங்க ஒருத்தவங்க பேசும்போது அவங்க ப்ரெசென்ட்ல பேசுறாங்களா, பாஸ்ட்ல பேசுறாங்களா, ஃபியூச்சர்ல பேசுறாங்களா, சிலருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். சிலருக்கு வந்து ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க, அவங்க பாஸ்ட்ல தான் பேசுறாங்க, ஆனா நான் எப்படி பதில் கொடுக்கணும், ஃபியூச்சர்ல பதில் கொடுக்கணுமா, இல்ல ப்ரெசென்ட்ல பதில் கொடுக்கணுமா, இல்ல பாஸ்ட்லயே முடிஞ்ச மாதிரி பதில் கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் ஒரு சில பேருக்கு இருக்கும். ஸோ ஒவ்வொரு சிலருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ். ஏன்னா இதுல பன்னெண்டு வித்தியாசமான காலங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தர் மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ அந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் உங்களுக்கு குறைஞ்சிட்டு வரும்னு நினைக்கிறேன், ஏன்னா நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கிறதுனால. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டென்சஸ்ல நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது எதிர்காலத்துல பேசக்கூடியதை பர்ஃபெக்ஷனலா எப்படி பேசலாம், அதாவது திருத்தம் இல்லாம இல்லையா, திருத்தம் காணாம பேசுறதுதான் பர்ஃபெக்ஷனலா பேசுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அதை எப்படி பேசலாம் அப்படிங்கிறதான். அதுலயுமே நம்மளுடைய ரொம்ப ஆக்ஷன் கில்லர் யாரு, நமக்கு ஆக்ஷன் வார்த்தை, என்ன ஆக்ஷன் வார்த்தை பயன்படுத்துறோம் அந்த சென்டென்ஸை முழுமை அடையறதுக்கு. ஏன்னா ஒரு வாக்கியத்தை நீங்க என்ன பண்ணலாம், ஒரு சப்ஜெக்டை யூஸ் பண்ணி அதுல நீங்க ரூலை அப்ளை பண்ணி நீங்க ஈஸியா ஒரு வாக்கியத்தை அமைச்சிடலாம். ஆனா அதுலயே நீங்க குறிப்பிட்ட ஒரு வேர்ப் ஃபார்மை நீங்க அதுல உட்கார வைக்கும் போது அந்த வாக்கியம் எப்படி இருக்கும், உங்களுக்கு அழகா உங்களுக்கு ஃபிக்ஸ்ட் ஆன மாதிரி இருக்கும். அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த வாக்கியம் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு பெர்ஃபெக்டா யார் வேணும், ஆக்ஷன் வார்த்தை. அந்த ஆக்ஷன் வார்த்தை நீங்க எடுத்துட்டு அதுக்கான தமிழாக்கத்தையும் நீங்க கொடுங்க. ஸோ தமிழாக்கத்தையும் நீங்க கொடுக்கும் போது தான் உங்களுக்கு என்ன இருக்கும்னா ஈஸியா உங்களுக்கு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி நம்ம இன்னைக்கு என்ன என்ன பார்க்கலாம், இன்னைக்கான ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல என்ன வேர்ப் ஃபார்ம் அப்ளை பண்ணி அதை நம்ம எப்படி ஒரு எக்ஸாம்பிளா பார்ப்போன்றதை சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம்? பாசிட்டிவ் சென்டென்ஸ் பத்தி பார்க்குறோம். அதுல வந்து நமக்கு என்ன அப்படின்னா verb forms V one, V two and V three. So மூணு விஷயங்கள் இருக்கு வேர்ப் ஃபார்ம் போது. அதுல ஃபர்ஸ்ட் வேர்ப் ஃபார்ம் என்னது? Which is indicate V one வந்து ப்ரெசென்ட்டை இண்டிகேட் பண்ணும் இல்லையா? அப்படிங்கும் போது இங்க நான் என்ன வேர்ப் வச்சிருக்கேன் அப்படின்னா நோட் அப்படிங்கிறத வச்சிருக்கேன். ஸோ நோட் அப்படிங்கும் போது நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும்? நோட்னா ஒரு நோட் புக் எழுதணும் இல்லையா? அந்த எழுதுறதோட நோட்டு தான் நமக்கு தெரியும். இங்க நான் என்ன சொல்றேன்? நோட் அப்படிங்கிறதுக்கு குறிப்பு. ஸோ நான் ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்றேன், இல்லை நான் அங்கே ஏதோ ஒரு மீட்டிங்ல இருக்கோம், அந்த மீட்டிங்ல சொல்லக்கூடிய குறிப்புகளை நான் எழுதுறது இல்லையா? ஸோ இந்த இடத்துல நான் நோட்டுங்கிறது அதுதான் நான் சொல்ல வரேன். ஆனா நீங்க ஒரு ஆப்ஜெக்டை குறிக்கும் போது, ஒரு ஸ்டேஷனரி திங்ஸை குறிக்கிறீங்க, இல்லை ஒரு ரைட்டிங் விஷயத்தை குறிக்கிறீங்க அப்படிங்கும் போது you can say note book அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஓகேவா? ஸோ இங்க நோட்டுங்கும் போது ஜென்ரல் நமக்கு யார் எதை குறிக்கும்னா குறிப்புங்கிறத குறிக்கும். அண்ட் then we do அப்படிங்கிறது indicates for a past, V த்ரீங்கிறது past participle. So இவங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்லுவாங்கன்னா நோட்டட், அதாவது குறிப்பிட்டார் இல்ல குறிப்பிட்டேன் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். இப்ப நான் ஒரு மெசேஜ் கொடுக்குறேன் அப்படின்னா நோட்டட் அப்படின்னா நான் வந்து உங்களோட நீங்க சொன்ன விஷயத்த நோட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதுதான் குறிப்பு, குறிப்பிட்டேன் இல்ல குறிப்பிட்டார் அந்த மாதிரி சொல்றது. ஸோ நோட் அண்ட் நோட்டட். இப்போ நமக்கு யார் ரெடி ஆயிட்டாங்க? வேர்ப் ஃபார்ம் ரெடி இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்க லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க? சப்ஜெக்ட்ஸ்ல ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ இவங்க இல்லாமல் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? நேம்ஸும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேம்ஸ் நீங்க எந்த நேம்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்களோ அந்த names you can use. So நீங்க எந்த நேம்ஸோ அந்த நேம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு யார் first ready? Subject ready, action வார்த்தை ரெடி. இப்போ நம்ம யார் யூஸ் பண்ண போறோம்? ரூல் எடுக்க போறோம். யாருனுடைய ரூல்? ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல். ஸோ நம்ம கிட்ட டுவெல் டென்சஸ் இருக்கிறதுனால டுவெல் டென்சஸ்க்கும் ஒவ்வொரு ரூல் இருக்கு. இங்கே ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் என்னவோ அதை மட்டும் எக்ஸ்க்ளூசிவா அப்ளை பண்ண போறோம். ஸோ அதோட ரூல் என்ன அப்படின்னா will have அப்படிங்கிறது தான். ஸோ இது கூட யார் வருவாங்கன்னா we three, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் we three அப்படிங்கிறவங்க ஆட் ஆவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? ரூலை வந்து பர்ஃபெக்டா ஃப்ரேம் பண்ணிட்டோம். ஒரு சப்ஜெக்ட், ஒரு அதாவது verb form will have plus V three அப்படிங்கிறத ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஆக்ஷன் வார்த்தை அவங்க ரெடியா இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம நம்ம சென்டென்ஸ் தான் மேக் பண்ண போறோம். ஸோ சென்டென்ஸை மேக் பண்ணலாமா? இப்போ நான் இங்க என்ன பண்றேன்? எக்ஸாம்பிள், ஸோ ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன், தே அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ தேன்ற சப்ஜெக்ட்க்கு அப்புறம் ரூல் அப்ளை பண்றேன். They will have V three என்னது நமக்கு? They will have noted. So என்ன நோட் பண்ணிருக்காங்க? They will have noted, அவர்கள் குறிப்பிட்டார்கள், முடிஞ்சிருச்சு. ஆனா எதை குறிப்பிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்ல நினைக்கிறீங்கன்னா அந்த எதைங்கிறத இந்த இடத்துல நீங்க மென்ஷன் பண்ணலாம். இல்ல எனக்கு எதையெல்லாம் எதுவுமே வேண்டாம் மேம், சிம்பிளா வந்து ஒரு சப்ஜெக்ட் அந்த ரூல் பிளஸ் we three இருந்தா போதும்னா தென் they will have நோட்டட்னா அவர்கள் குறிப்பிட்டார்கள், முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவர்கள் சொல்றதால தான் குறிப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க எதை குறிப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்றதா இருந்தா இங்க சொல்லிக்கலாம்.
They will have noted the date. So அப்ப என்ன என்ன பண்ணிருக்காங்க, அவர்கள் தேதியை குறிப்பிட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். அப்போ இந்த இடத்துல தேங்கிறது ஃபர்ஸ்ட் ரோல் பிளே பண்ணோம் இல்லையா? அப்போ அவர்கள் அவர்கள் எதை குறிப்பிட்டார்கள் அப்படிங்கும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, செகண்ட் தேதியை will have noted இல்லையா? ஸோ will have noted பண்ணும்போது குறிப்பிட்டார்கள். ஸோ அப்ப என்ன பண்ணாங்க, அவர்கள் தேதியை குறிப்பிட்டார்கள். இவங்க வரும்போது ரெண்டாவது இடத்துல வந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல யார் இருந்தாங்கன்னா will have நோட்டடுங்கிறது மூணாவது இடத்துல. ஸோ அப்ப நமக்கு ஒரு சென்டென்ஸா நம்ம இங்கிலீஷ்ல எழுதும் போது எப்படி இருக்கு, அதையே தமிழ்ல நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணும் போது எப்படி மாறுதுங்கிறத நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சப்ஜெக்ட் நான் இருக்கேன் அப்படின்னா நான் என்ன வேலை செய்யறேன் அப்படிங்கிறது எனக்கு முன்னாடி வரும். ஓகேங்களா? அதாவது ஆக்ஷன் வந்து முன்னாடி வந்துரும். ஸோ அந்த ஆக்ஷன் வந்து எதை குறிக்குது அப்படிங்கறது நமக்கு சொல்லிடுவோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ அப்ப நோட் நோட்டட் அப்படிங்கறது வந்து ஜென்ரலா நோட்டுங்கிற வார்த்தை என்ன பண்ணலாம், நோட் புக் அப்படிங்கிறத பயன்படுத்துங்க. நோட் புக்னா நம்ம வந்து எழுதுறது, பென் வச்சு நம்ம ரைட்டிங்க்கு யூஸ் பண்றோம் இல்லையா நோட்டு. ஸோ அதுக்காக நம்ம எழுதுறோம். ஆனா இங்க நோட் அப்படிங்கும் போது குறிக்கிறது, ஜஸ்ட் நமக்கு மீட்டிங்லாம் போனா கீ பாயிண்ட் சொல்றாங்க, ஜஸ்ட் பாயிண்ட் சொல்றாங்க இல்லையா? இன்ஸ்டெட் ஆஃப் சேயிங் ஓகே நம்ம என்ன பண்ணலாம்னா நோட்டட் அப்படிங்கிற வார்த்தை கூட நம்ம சிம்பிளா நம்ம சொல்லிக்கலாம். It is all ஒரு சின்ன சின்ன வேர்ப்ஸ் தான் நமக்கு. இந்த சின்ன சின்ன வேர்ப்ஸே நமக்கு என்னவா மாத்தினா ஒரு ப்ரொஃபஷனல் லாங்குவேஜை நமக்கு மாற்ற ஆரம்பிக்கும். ஸோ அப்படிங்கும் போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் நோட் நோட்டட் அப்படிங்கிறத வச்சு ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த நியூ சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பிரெயினை பத்தி, அதாவது நம்ம மூளையை பத்தியே தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நாம எல்லாருமே நமக்கு கிச்சல மூட்டி பாருங்களேன், நமக்கு சிரிப்பே வராது. காரணம் என்னன்னா, நம்மளுடைய பிரெயின்ஸ்ல இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டச்சிங் சென்ஸ் அப்படின்றது இருக்கு. நம்ம தொட்டு பார்த்தே அது என்ன பொருள் அப்படின்றது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நாளடைவுல பிறந்த குழந்தையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, போக போக அதை நம்ம தொட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால அந்த உணர்வு நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால பார்க்காமயே எந்த விஷயங்களை வேணாலும் தொட்டு பார்த்தே கண்டுபிடிச்சிட முடியும். மன அழுத்தத்துல இருக்கும் போதோ விரக்தியில் இருக்கும் போதோ எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ அது நம்ம பிரெயின் செல்ஸை ஆல்டர்னேட் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லுது. அதாவது நம்ம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம், சடனா பார்த்தா ஐயோ என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி யோசிப்போம் இல்லையா, அதுக்கு காரணம் அதான். அதை பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், ஆனா ப்ராப்பரா அதை செய்ய மாட்டோம். நமக்கு சிந்தனை எதுவுமே இருக்காது, கான்சென்ட்ரேஷன் இருக்காது.
அதனால ஸ்ட்ரெஸ் ஆனோம் அப்படின்னா ஒர்க் அவுட் கூட பண்ணக்கூடாது போலங்க. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வேலை கேட்காதுல. ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் நிறையவே பண்ண சொல்றாங்க. அது எதுக்கு தெரியுமா? நம்ம பிரெயின் இப்போ எந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஒர்க் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி காலையில எந்திரிச்சு நீங்க ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸை ஒன் ஹவருக்கு பண்ணும்போது இன்னும் ஃபாஸ்டரா அந்த நாள் ஃபுல்லா நமக்கு பிரெயின் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. நாம நடக்கும்போது எவ்வளவு பிரெயின் ஆக்டிவிட்டி இருக்கோ அதை விட பல மடங்கு அதிகமா நம்ம தூங்கும் போது தான் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இப்ப நடக்கும்போது வச்சுக்கோங்க, கை அசைக்கணும், கால் அசைக்கணும், சுத்தி பார்க்கணும், கீழே ஏதாவது இருக்கா, நமக்கு ஏதாவது டேஞ்சர் வருதா அப்படின்னு இத்தனை வேலைகள்ல பிரெயின் பாக்குது. ஆனா இந்த ஆக்டிவிட்டியை விட தூங்கும் போது நம்ம எல்லாம் கனவு காண்றோம் இல்லையா, அந்த டைம்ல நம்ம பிரெயினோட ஆக்டிவிட்டி இன்னும் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. பிரெயின் ரொம்ப காமா இருக்கணும்னா பாட்டு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிரெயின் ரொம்ப ஆர்கனைஸ்டா இருக்கிறதுக்கு மியூசிக் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதுலயும் குறிப்பா லிரிக்லாம் வேணும்னு அவசியம் கிடையாது, ஸ்மூத் அண்ட் காமிங் மியூசிக் கேட்டாலே போதும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ரொம்ப ஹாரர் படம் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பட பட படம்னு உங்களுடைய மனசெல்லாம் அடிச்சுக்கும். அதுவே நீங்க ரொம்ப ரொமான்டிக்கா படம் பாக்குறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மனசுக்கு வருவாங்க. இது எல்லா வேலையுமே இந்த பிரெயின் தான் பாக்குது. அதனால மியூசிக் இந்த பிரெயினை ரொம்பவே ஈஸியா காம் பண்ணிடும்னு சொல்றாங்க. ஓவர் திங்கிங் உடம்புக்கு ஆகாது, ரொம்ப யோசிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா சராசரியா ஒரு மனுஷன் யோசிச்சாலும் யோசிக்கலாம்னா அவன் வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கான். இந்த எழுபதாயிரம் இல்லாம அதிகமா யோசிக்க ஆரம்பிச்சா அது ஓவர் திங்கிங் தானே. பிரெயின்ல அமிக்டாலா அப்படின்ற ஒரு பார்ட் இருக்கு. இந்த பயபெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் ஃபேஸ் ரீடிங் பண்ணும். இப்போ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க சோகத்துல இருக்காங்க, இல்ல அவங்க சந்தோஷத்துல தான் இருக்காங்க, இல்ல அவங்க ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வராங்க, இல்ல சீக்கிரட்டா மெயின்டைன் பண்றாங்க இப்படின்னு எல்லா விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கிறது நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய அமிக்டாலானால தான் சொல்றாங்க. இந்த டேட்ல இந்த வருஷத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டோம்னா நீங்க யோசிக்கிற அந்த கேப் இருக்கு இல்லையா, அதுல இருபதுல இருந்து இருபத்தி மூணு வாட்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி நம்மளுடைய பிரெயின் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு ஒரு குண்டு பல்பே எரிய வைக்கலாம். நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன்ல இருபது பர்சன்ட், நம்ம உடம்புல ஓடுற பிளட்ல இருபது பர்சன்ட் தேவைப்படுது இந்த பிரெயின் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா பிரெயின் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இருபது சதவீதம் ஆக்சிஜனும் இருபது சதவீதம் ஆஃப் ரத்தமும் கண்டிப்பா தேவைப்படும். ஹாலிவுட் படம் நிறைய பார்த்து இல்ல நிறைய பேர் சொல்றதை கேட்டு நம்ம கெட்டு போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரெயின்ல நம்ம வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் யூஸ் பண்றோம், பத்து பர்சன்ட் தான் யூஸ் பண்றோம், எல்லாத்தையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா மகான் ஆயிடுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம பிரெயின் நம்ம எவ்வளவு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவு யூஸ் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாதுன்னு ஒரு சில ரிசர்ச்ல தான் ப்ரூவ் ஆயிருக்கு. எத்தனையோ பொண்ணுங்களை நீங்க ரோட்ல பார்ப்பீங்க, ஆனா ஒருத்தங்களை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆக்சிடோசன் அப்படின்ற ஒரு கெமிக்கல் நம்மளுடைய பிரெயின்ல ரிலீஸ் ஆகுறதுனால தான். இது ரிலீஸ் ஆகும்போது தான் காதல் வரும், காதல் வந்தா அது ரிலீஸ் ஆகும். தலைவலி வர்றதுக்கு காரணம் மூளை கிடையாது. ஆக்சுவலா மூளை ஒரு காரணம் தான். பட் உண்மையிலேயே என்னன்னா நம்மளுடைய நர்வ்ஸ் அண்ட் மசில்ஸ் நம்ம தலையில இருக்கு இல்லையா, இதுல ஏதாவது ஒரு சில இடங்கள்ல ஸ்ட்ரெயின் ஆனா மட்டும்தான் நமக்கு தலைவலி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நம்ம தலைவலி வர்றதுக்கு இது ரெண்டு தான் காரணமே தவிர்த்து முழுக்க முழுக்க மூளை இல்லைன்னு சொல்றாங்க. இம்மா துண்டு மூளையில ஒரு லட்சம் மைல்ஸ் ஆஃப் பிளட் வெசல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவே கேட்கறதுக்கு வியப்பாதான் இருக்கு. அண்ட் உண்மையை சொல்ல போனா இந்த உலகத்திலேயே ஃபாஸ்டான விஷயம் எதுன்னு கேட்டா பிரெயின்னு கண்ணை மூடி சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு தேதி இது, இன்னைக்கு கிழமை இது அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு நாள்ல என்ன முக்கியமான ஹேப்பனிங்ஸ் எல்லாம் நடந்திருக்கு, என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் இருபத்தி ஆறுல என்ன அப்படின்னா இந்திய அரசியல் சாசன தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. கான்ஸ்டிடியூஷன் டே ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் அமைப்பு நாள், சட்ட நாளாக இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இந்திய அரசியல் சாசன தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதலாக இந்த இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபை டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தலைமையில் உருவாக்கப்பட்டது. இந்த இரு இந்திய அரசியல் சாசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய எல்லைகள், அதே மாதிரி மத்திய மாநில யூனியன் பிரதேச ஆட்சி அதிகாரங்கள், குடியரசு தலைவர் மற்றும் நாடாளுமன்ற அலுவலக செயல்பாடுகள், தே தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் என நிதி பற்றிய ஆய்வுகள், நிதி பற்றிய அறிவிப்புகள், இது அனைத்து செயல்பாடுகளையும் அங்குலம் அங்குலமாக நமக்கெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அந்த சாசனம்தான் இந்திய அரசியல் சாசனங்க. இந்த இந்திய அரசியல் சாசனம் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தலைமையில் மற்றும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த குழு வரைவு குழு தலைவராக அவர் இருந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்திய அரசியல் சாசனம்ங்க. இந்த இந்தியா ஒரு குடியரசு நாடு என்று நாம் அனைவரும் பெருமிதத்துடன் நாம் சொல்லி வருவது மிகவும் நமக்கு அது ஒரு உந்து சக்தியாக இருக்கிறதுங்க. என்ன அந்த குடியரசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாரிசு உரிமை கொண்ட மன்னராட்சி இல்லாத ஒரு அரசு நடவடிக்கைகளில் மக்களின் பங்கு இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் இந்திய நம்முடைய பாரத தேசம், அந்த குடியரசு நாடு என்று நாம் பெருமிதத்தோடு அனைவரும் நாம் சொல்லிக் கொள்ளலாங்க. இந்த இந்திய அரசியல் சாசனத்துல அந்த முக உரையில வந்து, அதாவது ஆங்கிலத்துல ப்ரீஆம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த முக உரையில தெளிவாக நம்முடைய பாரத தேசம் எப்பேற்பட்ட தேசம் என்பதை தெளிவாக குறி குறிப்பிட்டிருப்பார்கள்ங்க. நம்முடைய பாரத நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஒருமைப்பாட்டை போற்றி பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு நாடு.
அது மட்டுமல்லாமல் இந்த தேசிய ஒருமைப்பாட்டையும் சகோதரத்துவத்தையும் இந்த இந்திய மக்களாகிய நாங்கள் கண்டிப்பாக அதை உறுதி பூண்டு அதை பாதுகாப்போம். அதாவது ஒரு மத சார்பற்ற சமதர்ம குடியரசு நாட்டை நாங்கள் கண்டிப்பாக பாதுகாப்போம், உருவாக்குவோம் என்ற அந்த பிரியாம்பிள்ல வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஒரு காலகட்டத்துல வந்து இந்த முகவுரையும் வந்து அரசியல் சாசனத்தினுடைய ஒரு அங்கமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழுந்ததுங்க. அப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் நாள் கேசவானந்த பாரதி அப்படிங்கிறவர் வந்து கேரளால அவர் வச்சிருந்த மடத்தை வந்து நில திரு நில சீர்திருத்த சட்டத்தின் மூலமாக அது வந்து என்ன பண்ணாங்கன்னா கேரள அரசு கையகப்படுத்திருச்சுங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த அரசியல் சாசனத்துடைய உச்சநீதிமன்றத்துல நம்ம டைரக்டா வந்து ஒரு மக்கள் நாம் அணுக முடியுங்கிற அந்த அடிப்படையில அந்த பிரிவினுடைய அடிப்படையில அவர் வந்து வழக்கு தொடுக்கிறாருங்க. அப்ப இந்த வழக்கு தான் வந்து உச்சநீதிமன்றத்துல மிகப்பெரிய ஒரு வழக்காக, அதாவது தொடர்ச்சியா கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு நாட்கள் நடந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று நீதிபதிகள் வந்து அடங்கிய குழு வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சாங்க. அப்ப அவர் எப்படி வழக்கு தொடர்ந்தார் அப்படின்னா, அதாவது என்னுடைய அடிப்படை உரிமை அரசியல் சாசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த அடிப்படை உரிமைகள் அடிப்படையில மத வழிபாட்டை நடத்துவதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தாருங்க. அப்ப அந்த வழக்கை வந்து பதிமூன்று நீதிபதிகள்ல ஆறு நீதிபதிகள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய வரையறைகளையும் அந்த சட்டங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற குழு வந்து மாற்றி அமைக்கக்கூடிய உரிமை இருக்கு, நாடாளுமன்றத்தின் மூலமாக மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏழு நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா அதை மாற்றி அமைக்க முடியாது என்று தீர்ப்பு சொன்னாங்க. அப்ப அந்த அதை அதிகபட்சமாக ஏழு நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பின் அடிப்படையில அரசியல் சாசனத்தை வந்து எந்த ஒரு காரணத்திற்காக வந்து நாம நாடாளுமன்றத்தின் மூலமாக மாற்றி அமைக்க முடியாது அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய தீர்ப்பு வந்து அப்ப வழங்கப்பட்டதுங்க. இந்த அரசியல் சாசனம் வந்து நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுல நிறைய ஆர்டிக்கல் வந்து நம்மளுடைய அடிப்படை உரிமைகளையும் கடமைகள் என்ன, ஒரு இந்திய குடிமகனினுடைய அடிப்படை உரிமைகள், பேச்சுரிமை, எழுத்துரிமை, சொத்துரிமை, சுதந்திர உரிமை என்ற அனைத்தையும் மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறதுங்க. அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் ஃபார்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிறதான் அந்த அரசியல் சாசனம் வந்து தெளிவுபடுத்தி இருக்குங்க. அதே மாதிரி ஆர்டிக்கல் ஃபோர்டீன் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் அதாவது ஒரு அரசானது இனம், மதம், பாகுபாடு காரணம் காட்டி எந்த ஒரு காரணத்திற்காகவும் குடிமகனினுடைய இடத்தை நீங்கள் எந்த காரணத்திற்காகவும் அபகரிக்க கூடாது என்பதை தெளிவாக வந்து அதில் வரையறுக்கப்பட்டிருக்கிறதுங்க. இது போன்ற பல பிரிவுகள், அரசியல் சாசன பிரிவுகள் மிக தெளிவாக அரசியல் சாசனத்துல வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு சட்டத்தை, அதில் இருக்கக்கூடிய பிரிவுகளை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாம் என்ன உரிமைகள் கடமைகள் இருக்கிறது என்பதை தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த அரசியல் சாசனம் தெளிவுபடுத்துகிறது. அதை அறிந்து கொள்ளும் விதமாக இந்த அரசியல் சாசன நாள் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த நாலு செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா, இன்ட்ரெஸ்டிங்கா, என்டர்டெய்னிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.